வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியில் புத்தக பையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு தொடர்பில் வெளியான அறிக்கை. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. செம்மணி மனித புதைகுழி குறித்து நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும், சுனில் வட்டக்கல உறுதி. இலங்கையை உலுக்கிய ரம்பொட பேருந்து விபத்து, போக்குவரத்து சபை வெளியிட்ட தகவல். கனடா அனுப்புவதாக ஏமாற்றப்பட்ட யாழிளைஞன் உயிர் மாய்ப்பு. பயங்கரவாத தடை சட்டம் எந்த தரப்பிற்கு எதிராகவும் திரும்பாது, அரசாங்கம் உறுதி. கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கொள்ளை, மடக்கி பிடித்த கிராம மக்கள். தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட என்பு தொகுதி 4 தொடக்கம் 5 வயதுடைய சிறுமியினுடையதென்று சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவால் நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டது. செம்மணி புதைகுழியில் இருந்து நீல நிற புத்தகைப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுவரின் என்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதி தொடர்பான மனித என்பு ஆய்வு அறிக்கையை 15ஆம் திகதிக்கு முன்னர் மன்றில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவிற்கு யாழ்ப்பாண நீதவான் ஏ. ஆனந்தராஜா கடந்த 10ஆம் திகதி கட்டளை ஒன்றினை வழங்கியிருந்தார். இந்நிலையில் நேற்று செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த என்பு தொகுதி தொடர்பான அறிக்கை மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட S25 என அடையாளமிடப்பட்ட என்பு தொகுதி சிறுமியின் என்பு தொகுதி எனவும் உத்தேசமாக 4 தொடக்கம் 5 வயதுடையதாக இருக்கும் எனவும் சட்ட மருத்துவ அதிகாரி மன்றில் தனது அறிக்கையை வெளியிட்டார். மேலும் S48, S56 என அடையாளமிடப்பட்ட சிறுவர்களினுடைய என்பு தொகுதிகள் என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதிகள் புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட சிறுமியினுடைய என்பு தொகுதியோடு உடைகள் மற்றும் என்பியல் சம்பந்தமாக ஒருமித்த தன்மைகள் இருப்பதாகவும் மன்றுக்கு சட்ட மருத்துவ அதிகாரியால் சுட்டிக்காட்டப்பட்டது. புத்தகப்பையோடு அடையாளம் காணப்பட்ட என்பு தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டது போன்ற என்பு ஆய்வை சிறுவர்களினுடையது என நம்பப்படும் குறித்த 2 என்பு தொகுதிகள் மீதும் மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மன்றால் அறிவுறுத்தப்பட்டது. பாதாள உலக குழு தலைவர்களுள் ஒருவரான கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் ஹசித ரோஷன் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இதன்படி கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க சந்தேக நபரை 50,000 ரூபாய் ரொக்கப்பணையிலும் தலா 2.5 மில்லியன் ரூபாய் 2 சரீரப்பிணையிலும் வெளியில் செல்வதற்கு அனுமதி வழங்கினார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரை தப்பி செல்ல வாகனம் வழங்கியதாகவும் உதவியதாகவும் தெரிவித்து குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி புதைகுழி விவகாரம் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். குறிப்பாக செம்மணி தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அரசு அந்த நடவடிக்கைகளில் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் கூறினார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மேற்படி விவகாரங்கள் தொடர்பில் எம்மிடமுள்ள தகவல்களை நாம் வெளியிட மாட்டோம். அவற்றை வெளியிட்டால் அதை பெற்றுக் கொள்வோர் அதனை எவ்வாறான செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துவார்கள் என தெரியாது. இந்த விடயங்களில் எவரது அவசரத்திற்கும் ஏற்ப எம்மால் செயற்பட முடியாது. கடந்த அரசு அவ்வாறு செயற்பட்டாலும் எமது அரசு ஒருபோதும் அவ்வாறு செயற்படாது. அரசு என்ற வகையில் நாம் மிகவும் பொறுப்புடன் செயற்படுவோம் என தெரிவித்தார். இந்த வருடம் மே 11 அன்று 23 பேர் கொல்லப்பட்டு 61 பேர் காயமடைந்த கரண்டியல்ல பேருந்து விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீடு நடவடிக்கைகள் குறித்த விரிவான கணக்கை இலங்கை போக்குவரத்து சபை வழங்கியுள்ளது. இறந்தவர்களின் இறுதி சடங்கு ஏற்பாடுகளுக்கான உதவி மற்றும் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவி உள்ளிட்ட இலங்கை போக்குவரத்து சபையின் பதில் சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன புரசிங்க வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையின்படி இறந்த 23 பேரின் குடும்பங்களுக்கு தலா ரூபா 1 மில்லியன் நிதியுதவியை ஜனாதிபதி செயலகம் வழங்கியது. கூடுதலாக 20 குடும்பங்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபை ரூபா 25,000 இழப்பீடு வழங்கியது. காயமடைந்தவர்களில் 46 பேருக்கு தலா ரூபா 10,000 வழங்கப்பட்டதுடன் மீதமுள்ள காயமடைந்த நபர்களுக்கு இழப்பீடு வழங்குவதை தாமதப்படுத்தியதாக சபை தெரிவித்துள்ளது. மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றும் போக்குவரத்திற்கும் இலங்கை போக்குவரத்து சபை நிதியளித்தது மற்றும் இறந்த சாரதியின் இறுதிச் சடங்கு போக்குவரத்து ஏற்பாடுகளுக்கும் பங்களித்தது. அனைத்து கொடுப்பனவுகளும் நிறைவடைந்த நிலையில் சாரதியின் குடும்பத்திற்கு இழப்பீடு மற்றும் கருணைத் தொகையாக ரூபாய் 1 லட்சம் வழங்கப்பட்டது. அனைத்து இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளும் இலங்கை காப்பீட்டுக் கழகத்தின் கீழ் காப்பீடு செய்யப்பட்டுள்ளதால் 18 வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொரு இறந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ரூபாய் 2,25,000, 18 வயதுக்குட்பட்டவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் மற்றும் காயமடைந்த ஒவ்வொரு பயணிக்கும் 50,000 வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இதிலிருந்து மொத்த இழப்பீட்டு தொகுப்பு 7,72,05,000 ஆகும். இந்த நிதி கிடைத்தவுடன் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு விநியோகிக்கப்படும் என்று இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
கனடா அனுப்புவதாக முகவர் ஒருவர் ஏமாற்றிய நிலையில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரை மாய்த்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு 8 மில்லியன் ரூபாய் வழங்கிய நிலையில் ஏமாற்றப்பட்ட நபரே உயிரை மாய்த்துள்ளார். புங்குடுதீவை சேர்ந்த 34 வயதான செல்வராசா பாஸ்கரன் என்பவரே உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடா அனுப்புவதாக வெளிநாட்டு முகவர் நிறுவனம் ஒன்று 8 மில்லியன் ரூபாவை அவரிடமிருந்து பெற்றுள்ளது. எனினும் 2 வருடங்கள் கடந்துள்ள போதும் கனடாவிற்கு அனுப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படாத நிலையில் தனது பணத்தை மீள கேட்டுள்ளார். இந்நிலையில் பணத்தை வழங்குவதில் நிறுவனம் இழுத்தடிப்பு செய்து வந்ததுடன் அது குழுவொன்றினால் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த இளம் குடும்பஸ்தர் உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டம் எந்தவொரு தரப்பிற்கு எதிராகவும் பயன்படுத்தப்பட மாட்டாது என அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் எந்தவொரு இனத்தையோ மதத்தையோ குறிவைக்கும் வகையில் பயன்படுத்தப்பட மாட்டாது என அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அல்லது சம்பவத்தின் அடிப்படையில் மட்டுமே அமுல்படுத்தப்படும் என வலியுறுத்தினார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களை வேட்டையாட பயன்படுத்தப்படுகிறது என்ற பொதுமக்கள் கருத்து தவறானதென தெரிவித்துள்ளார். கைதுகள் அல்லது கைது நடவடிக்கைகள் மதம், இனத்தை கருத்தில் எடுத்தே செய்வதில்லை எனவும் அந்தந்த நிகழ்வுகளின் தனித்துவத்திற்கேற்ப மட்டுமே நடைமுறைக்கு வரும் எனவும் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பணிகள் முன்னேற்றமடைந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தீவிரவாதத்தை எதிர்கொள்ள ஒவ்வொரு நாட்டிலும் சட்டங்கள் காணப்படுவதாகவும் அதுபோலவே இலங்கையிலும் புதிய சட்டத்தை கொண்டுவர வேண்டும் எனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் வீதியால் மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்க சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் உள்ள வளர்மதி மைதானத்திற்கு அருகாமையில் இரவு 7 மணியளவில் வீதியால் பயணித்த போது இனம் தெரியாத கொள்ளையர்கள் இருவர் குறித்த பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியினை வைத்து மிரட்டி கழுத்தில் அணிந்திருந்த 4.5 பவுன் தங்க சங்கிலியை நேற்றைய தினம் இரவு பறித்துக் கொண்டு தப்பி சென்றிருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக குறித்த கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதனை அடுத்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தில் 32, 22 வயதுடைய தர்மபுரம் விஸ்வமடு பகுதியினை சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.